அண்ணனுக்கு இன்னும் தெரியாதுலாமா, அண்ணன் கிட்ட போன் பண்ணி சொல்லிடுவோமா? வேண்டாம் டி, அவன் இப்ப ஆபீஸ் மீட்டிங் விஷயமெல்லாம் திருநெல்வேலி வரைக்கும் போயிருக்கான். ரெண்டு நாள் கழிச்சு வருவான், அதுக்கப்புறம் சொன்னா போதும் அவன்கிட்ட. இப்பமே சொன்னோம்னு வச்சுக்க அங்க வீட்டுல என்ன நடக்கு யாது நடக்குன்னு தாம் தூம்னு குதிச்சுட்டு கிடப்பான். அதனால அவன் வீட்டுக்கு வருவான்ல, அதுக்கப்புறம் சொன்னா போதும். ஆ சரிம்மா. என்னடி பாத்துக்கிட்டே இருக்க? மைனி முறையில தம்பிக்கும் தம்பி பொண்டாட்டிக்கும் நல்ல சில்லுன்னு ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வா. ஆ சரிம்மா, உனக்கும் சேர்த்து எடுத்துட்டு வாரேன். ஜோடி பொறுத்த நல்ல அமோகமா தான் இருக்கு. சதீஷ், நீங்க என்னவோ சொன்னீங்க எங்க அம்மா எங்க அக்கா எல்லாம் கோவப்படுவாங்க, வீட்டுக்குள்ள சேர்க்கவே மாட்டாங்க அப்படி இப்படின்னு. இப்ப பாத்தீங்களா, நாம ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள தான் உட்கார்ந்திருக்கோம்.
ஷாலு, நானும் அப்படிதான் நினைச்சேன். ஆனா நம்ம நிலைமையே தலைகீழா மாறி போயிட்ட.
உங்க அக்காவும் உங்க அம்மாவும் அதிகமா கோவப்படலையே, அதுக்குதான் என்ன காரணம்னு உங்ககிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
அந்த காரணத்தை ஜூஸ் கொண்டுட்டு வர்றல எங்க அக்கா, அவகிட்டயே நேரடியா கேப்போம்.
லே தம்பி ஷாலு, இந்தாங்க ரெண்டு பேரும் ஜூஸ் குடிங்க. ஏடி, எனக்கும் சேர்த்து தானே ஜூஸ் எடுத்துட்டு வரேன்னு சொன்ன, இப்போ உன் தம்பிக்கும் தம்பி பொண்டாட்டிக்கு மட்டும் கொடுத்துருக்க. ஏம்மா ஜூஸ் ரொம்ப சில்லுன்னு இருக்குமா, இந்த சில்னஸோட நீ குடிச்சேன்னா அப்புறம் உனக்கு உடம்பு சரியில்லாம ஆயிரும். அதனால வெளியே தான் எடுத்து வச்சிருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரம் அந்த சில்னஸ் எல்லாம் போனதுக்கு அப்புறமா நீ குடிக்கலாம். ஜூஸ் என்ன கையில வச்சுக்கிட்டே இருக்குதியே? என் கையால ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன், குடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அண்ணி, பாட்டில் ஜூஸ் தானே, நல்லா தான் இருக்கும்.
எக்கா, என்ன ஏமாத்துற மாதிரி ஷாலுவை ஏமாத்த முடியாது.
டேய், அது பாட்டில் ஜூஸா இருந்தாலும் என் கையால தானே உங்களுக்கு டம்ளர்ல ஊத்தி கொண்டு வந்திருக்கேன், அதத்தான் சொன்னேன்.
எக்கா நல்லா சமாளிக்க போவா.
பின்ன நாத்தனார்னா சும்மா வல, தம்பி பொண்டாட்டி அண்ணன் பொண்டாட்டி எல்லாத்தையும் சமாளிச்சுதான் ஆகணும்.
சரி சரி, எப்படியோ சமாளிச்சு எடுத்து இரு, அது உன் திறமை. ஆமா ஏக்கா, என்னையும் ஷாலுவையும் நீயும் அம்மாவும் அதிகமா ஏசவே இல்லையா, டக்குன்னு வீட்டுக்குள்ள ஆரத்தி எடுத்து கூட்டிட்டு வந்துட்டீங்க.
அது எல்லாம் என் தம்பி மேல உள்ள பாசம்தான். சின்ன வயசுல இருந்தே நீ கேட்ட பொருள் எல்லாம் உனக்கு வாங்கி தராமலா இருந்திருக்கும். அதே மாதிரி இப்ப உனக்கு பிடிச்ச பொண்ணா பார்த்து ஷாலுவ கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்க. அதுக்குன்னு இப்படி ஒண்ணு வேண்டாம் வீட்டை விட்டு போன்னு வெளியே அனுப்பிட முடியுமா? நாங்க என்ன அவ்வளவு கொடுமைக்காரங்களா?
ஏக்கா, என்னக்கா புதுசா இன்னைக்கு தம்பி மேல நல்ல பாசத்தை பொழியுத?
அது தம்பினா சும்மாவா? தம்பி உடையான் படைக்கு அஞ்சான்.
ஏக்கா, எது எதுக்கோ எதெல்லாமோ பேசிக்கிட்டு இருக்க.
பேசாம முதல்ல ஜூஸ குடிங்க ரெண்டு பேரும். பரவாயில்ல சதீஷ், உங்க அக்கா நல்லா சமாளிக்காங்க.
எங்க அக்கா எதுக்கு இப்படி சில்லுன்னு ஜூஸை கொடுத்து எனக்கு ஐஸ் வைக்கான்னு எனக்கு நல்லா தெரியும்.
என்ன சொல்றீங்க?
ரெண்டு மாசத்துக்கு முன்னாடில இருந்து என்கிட்ட ரெண்டு பவுன் செயின் கேட்டுக்கிட்டு இருக்கா. நானும் வாங்கி கொடுக்கல இல்ல, அதுக்குதான் இப்பவும் ஐஸ் வச்சுக்கிட்டு இருக்கா.
அப்படின்னா அவங்க மாப்பிள்ளை வீட்ல இருந்து அவங்களுக்கு வரதட்சணை கொடுமை பண்றாங்களா?
வரதட்சணை கொடுமைன்னு இல்ல, எங்க அக்கா தான் கேட்டா.
இங்க பாருங்க சதீஷ், அப்படியெல்லாம் விடக்கூடாது. அப்படியே வரதட்சணை கொடுமையா இருந்துச்சுன்னா உடனே போலீஸ் ஸ்டேஷன்ல அவங்க மாப்பிள்ளைய கம்ப்ளைண்ட் பண்ணி உள்ள தள்ளுங்க. ஏத்தாடி சம்மந்திகாரி, எனக்கு இருக்கதோ ஒரே ஒரு புருஷன், அவரை போய் ஜெயில்ல தள்ள சொல்லுத. பின்ன என்ன மைனி, உங்ககிட்ட செயின் கேட்டு வரதட்சணை கொடுமை பண்ணினாங்க, அதனால தான் ஜெயில புடிச்சு போடுங்கன்னு சொன்னேன். இல்லம்மா தாயே, நீ சொல்லுத மாதிரிலாம் என் மாப்பிள்ளையும் என் மாமியாரும் எனக்கு வரதட்சணை கொடுமையெல்லாம் ஒண்ணும் பண்ணல. எனக்கு ஆசைப்பட்டபடிதான் நான் என் தம்பிகிட்டையும் எங்க அண்ணன்கிட்டையும் ஒரு ரெண்டு பவுன் செயின் வாங்கி தாங்கன்னு கேட்டேன் பாத்துக்க. எடி, மருமவ நல்ல அறிவோட புத்திசாலித்தனமா பேசுனால. போமா நீ வேற, ஒரே நிமிஷத்துல என் மாப்பிள்ளைய ஜெயிலுக்குள்ள தள்ளலாம் பார்த்த.
ஏடி நீ மைனிகாரில, அதான் உன்கிட்ட குசும்பு பண்ணதுக்காக அப்படி பேசியிருப்பாட்டி. எம்மா அவ என்னத்த குசும்பும் பண்ணட்டும், ஆனா அடுத்த மாசத்துல இருந்து அவ ரெண்டு பேர் சம்பளத்தையும் உன் கையில வாங்க வழிய பாரு. அது தானே என் முத வேலையே. ஆனாலும் பரவாயில்லம்மா, தம்பி நல்ல பொண்ணா பார்த்துதான் கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்கான். இன்னும் அடுத்த மாசம் வேற தம்பிக்கு ப்ரமோஷன் இருக்கு, அப்போ சம்பள பணம் நல்லா சேர்ந்து வருமா. ஆமாட்டி, அத நினைச்சதாட்டி எனக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எம்மா உன் சந்தோஷத்துல உன் மகளை மறந்துடாத. நாலு பவுன்ல அட்டியல் செஞ்சு போடுதேன்னு சொல்லியிருக்கேன்லம்மா. எப்படி மக்கா உன்னை மறப்பேன்? மருமக கிட்ட இருந்து வாங்கி மவளுக்கு தானே கொடுக்க போறேன். அம்மையும் மவளும் வீட்டுக்கு மருமக வந்து சந்தோஷத்துல பேசிக்கிட்டு இருக்கா உங்களுக்கு. செம்பவா, ஏ செம்பவா. ஏம்மா இந்த மூக்காய் பாட்டி இப்ப என்னத்துக்குமா வாராவோ? அது நம்ம வீட்டு பாட அறியணும்ல, அதுக்கு தானே வந்திருப்பா. சரிம்மா, ரொம்ப நேரம் பேச்ச வளர்க்காம சட்டு புட்டுன்னு என்ன ஏதுன்னு கேட்டுட்டு கிளவி வீட்டுக்கு அனுப்ப வழிய பாரு. ஆமா, பின்ன அவளை வீட்டுக்குள்ள வச்சு மறுவீடு சாப்பாடா கொடுக்க போறேன். வாக்கா. மவனுக்கும் மருமகளுக்கும் பாலும் பழத்தை கொடுத்ததுக்கு பதிலா இப்படி சில்லுன்னு ஜூஸ கொடுத்திருக்க. பழம் இன்னும் பழுக்கல, அதான் ஜூஸ கொடுத்திருக்கேன். பரவாயில்லையா சுமதி, உனக்கு நாத்தனார் ப்ரமோஷன் கிடைச்சு வச்சா? ஆமா, அதுக்கு என்ன? வீட்டுக்கு வந்த மருமகளை இனி நல்லா அதிகாரம் பண்ணலாம். இங்க பாருங்க முக்காய் பாட்டி, என் சம்மந்திகாரி கிட்ட அதிகாரம் பண்ணணுமா வேண்டாமான்னு அதை நான் முடிவு பண்ணிக்கிடுவேன். நீங்க ஒண்ணும் சொல்லாண்டா. பாத்தியா செம்பவா, உன் மவளுக்கு இப்பமே அதிகார தோரணை வந்துட்ட. எப்படி பேசுறா பாத்தியா? ஆமாக்கா, பின்ன என் மவ என்ன மாதிரி தானே இருப்பா. சரிதான், அம்மையும் மவளும் வீட்டுக்கு வந்த மருமகளை நல்லா பாத்துக்கிடுங்க. ஆமா, மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் வெறும் ஜூஸ மட்டும் கொடுத்திருக்கியே, ஒரு பிரியாணி கிரியாணி வாங்கி சாப்பிட கொடுக்கப்படாதா? ஏக்கா, இவன் இப்படி திடுதிப்புன்னு பொண்ணை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வருவான்னு யாருக்கு தெரியும்? ஆமா பத்தியா செம்பவா, ஏற்கனவே தெரிஞ்சிருந்தா அவர் ரெண்டு ஆட்டை புடிச்சு பிரியாணி ஆக்கிருக்கலாமே. மூக்கை பாட்டி, பொண்ணு மாப்பிள்ளையும் சாப்பிடாம இருக்கவோன்னு ரொம்ப கவலைப்படாதீங்க. ஹோட்டலுக்கு போன் பண்ணி சொல்லியிருக்கேன், இப்ப பிரியாணில கொண்டு வந்துருவாவோ. ஏத்தாடி அப்படியா, பிரியாணி ஆர்டர் பண்ணிருக்கீங்களா? ஆமாக்கா, மட்டன் பிரியாணி தானே என் மவளுக்கு பிடிக்கும், அதனால மட்டன் பிரியாணி தான் ஆர்டர் பண்ணிருக்கேன். ஆமா, உங்க நாலு பேருக்கு மட்டும் தான் சொல்லிருக்கீங்களா, இல்ல கூட அஞ்சாறு பிரியாணி சேர்த்து சொல்லிருக்கீங்களா? பாத்தியாமா மூக்காய் பாட்டிக்கு பேச்ச, பிரியாணி எவ்வளவு ஆர்டர் பண்ணிருக்கேன்னு கணக்கெல்லாம் கேட்காவோ. எடி, மூக்காய் பாட்டிக்கும் பிரியாணினா ரொம்ப பிடிக்கும் டி, அதான் நம்ம வீட்டுல சாப்பிட்டுட்டு போலாம்னு தான் கேட்காவோ. ஆமா, இங்க நம்ம வீட்டுல கல்யாணம் நடந்திருக்குல்ல, அப்படியே பந்தல் போட்டு பாய விரிச்சு இவங்களுக்கு சாப்பாடு போட்டு கொடுப்பாவோ. இவன் ஒரு கூறு கட்டவன், அவன் பாட்டுக்கு பொண்ணை இழுத்துட்டு வந்துட்டான். இங்க ஊருக்கு சாப்பாடு போடுறதுதான் எல்லாருக்கும் ஆர்டர் பண்ணிருக்கோமாக்கும். பேசாம இருடி, இந்த அக்கா சொன்ன மாதிரி உன் நாத்தனா புத்திய காட்டாத. ஏதோ கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்துட்டான். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே என்கிட்ட சொன்ன, என் தம்பி உனக்கு ஒரு ரூபா கூட செலவில்லாம கல்யாணம் பண்ணி பொண்ணை கூட்டிட்டு வந்திருக்கான் அப்படி இப்படின்னு அவனை பத்தி பெருமையா சொன்ன. போம்மா, பெருமையா சொன்னேன்டா. ஆனாலும் ஒத்தைக்கு ஒரு தம்பி, அவன் கல்யாணத்தை முன்னாடி நின்னு பார்க்க முடியலையேன்னு எனக்கு வருத்தம் இருக்கதானே செய்யும். ஆமாடி, வருத்தம் இருக்கதான் செய்யும், வேற என்ன செய்ய? அதான் ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்தாச்சுல, இனிமேல அதை பத்தி பேசிக்கிட்டு இருக்காத. ஆமா சுமதி, உன் தம்பி தான் கல்யாண செலவில்லாம கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கான். இப்ப உங்க அம்மா அவன் கல்யாணத்துக்கு ரூபாய் சேர்த்து வச்சிருப்பாள்ல, அந்த ரூபாயில நெக்லஸ் ஒட்டியானம்னு வாங்கி போட்டுக்கிட வேண்டியதானே.
ஆமா பாட்டியோ, நீங்க சொல்றது சரிதான். நாளைக்கே எங்க அம்மைய கூட்டிட்டு நகை கடைக்கு போயிட போறோம்ல. பாட்டியா சம்பவா, உன் மவளுக்கு என்ன சந்தோஷம். ஆமாக்கா, என் மவளுக்கு இதை நினைச்சுதான் ஒரே சந்தோஷம் பாத்துக்க. நீ கழுத்துல போட்டிருக்கல செயின், இதே மாதிரி ஒரு ரெண்டு பவுன் சேர்ந்தாப்புல எனக்கு ஒண்ணு எடுத்து போடணும் பாத்துக்க. அம்மைக்கும் மவளுக்கும் என்னென்ன நகையெல்லாம் பிடிக்குதோ வாங்கி எடுத்து போடுங்க. ஆமா, இந்த பிள்ளை உன் மவன் ஆபீஸ்ல தான் வேலை பார்க்காம நம்ம பக்கத்து தெரு கோமதி என்கிட்ட இப்பதான் சொன்னா பாத்துக்க. எக்கா கோமதியா? அவளுக்கு வேற தெரிஞ்சு போயிட்டா என் மவனுக்கு கல்யாணம் ஆயிட்டுன்னு. ஆமா, பக்கத்து தெரு என்ன, நம்ம ஊர் முழுக்க தெரிஞ்சு போயிட்டா. நம்ம செம்பவத்துக்கு கடைசி மவன் அவன் பாட்டுக்கு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்துட்டான். பொண்ணு நல்ல மூக்கு முழியுமா அளவோல இருக்குல்ல, ஊர் பூரா பேச்சு. ஆமா பாட்டியா, பொண்ணு நல்ல மூக்கு முழியுமா தான் இருக்கா. நாங்க பாத்திருந்தா கூட இவ்வளவு அழகா பொண்ணு பாத்திருக்கவே மாட்டோம். அதனாலதான் உன் தம்பி அவனுக்கு பிடிச்ச பொண்ணா பார்த்து கட்டி கூட்டிட்டு வந்துட்டான். ஆமா, நீ கேட்டதுக்கு பதிலே சொல்லலையே. உன் மகன் வேலை பார்க்கப்பட்ட ஆபீஸ்ல தான் அந்த பிள்ளையும் வேலை பார்க்கும். ஆமாக்கா, ரெண்டு பேரும் ஒரே ஆபீஸ்ல தான் வேலை பார்க்காவோ. பரவாயில்லையா, அப்ப உனக்கு லாட்டரி சீட்லாம் அடிச்சிருக்கு. உன் மகன் எப்படியும் மாசம் மாசம் சம்பளம் வாங்கி உன் கையில கொண்டு வந்து தந்துருவான். இனி அடுத்த மாசத்துல இருந்து உன் மருமவளும் சம்பளம் வாங்கி கொண்டு வந்து உன் கையில தந்துருவாளே. அம்மா, எங்க அம்மா கையில தானே சம்பள பணத்தை கொடுக்கணும். ஏற்கனவே இந்த சம்பவத்தை கையில பிடிக்க முடியாது. இப்ப மருமவளும் வேலைக்கு போய் சம்பளத்தை கொண்டு வந்து கையில கொடுத்தான்னா அவ்வளவுதான், எல்லார்கிட்டையும் பெருமை பீத்தலா செய்வா. ஆமா அது சரி, உன் மகன் இந்த பிள்ளைய கூட்டிட்டு வந்துட்டான். இந்த பிள்ளைய பெத்தவங்க யாருமே வீடு தேடி வரவே இல்லையோ? இன்னும் யாரும் வரலக்கா. அப்படி வந்தா கூட ஒரு பிரச்சனையும் இல்ல. நாலஞ்சு பிரியாணி சேர்ந்ததுன்னு சொல்லியிருக்கோம், அவங்களையும் சாப்பிட வச்சு அனுப்பிட வேண்டியதான். அட கூறு கெட்டவள, நான் சாப்பாட்டை பத்தி சொல்லல. பொண்ணை தேடி இங்க வீட்டுக்கு வந்து பொண்ணை கையோட கூட்டிட்டு போயிட கூடாதுல்ல, அத பத்தி தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஏ பாட்டியோ, உங்க வாயில இருந்து நல்ல வார்த்தையே வராதோ. பொண்ணு மாப்பிள்ளையும் இப்பதான் வீட்டுக்குள்ள வந்து உட்கார்ந்து ஜூஸ் குடிச்சிக்கிட்டு இருக்காவோ, அதுக்குள்ள பொண்ணு வீட்டுக்காரங்க வந்து பொண்ணை கூட்டிட்டு போயிடுவோம்னு பேசிக்கிட்டு இருக்கியா? ஆமாடி, உன் தம்பி என்ன அப்படியே பொண்ணை பார்த்து நிச்சயமலம் பண்ணி கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்கான். எந்த பிள்ளை எந்த ஊரு எந்த வீடுனே தெரியல, எங்க இருந்தோ கூட்டிட்டு ஓடியே வந்திருக்கான். அந்த பொண்ணை பெத்தவங்க சரி பொண்ணு போனா போட்டுன்னு விடுவாவோ? எடி, இந்த அக்கா கிட்ட பேச்சு கொடுக்காத. அடுத்த மாசத்துல இருந்து என் மருமவளும் எனக்கு சம்பள பணத்தை தருவான்னு சொல்லிட்டு இருந்த பாத்தியா, அந்த பொறாமையிலேயே இவ பேசுறா. ஆமாம்மா, இந்த மொட்டை கிழவிக்கு அந்த பொறாமை தான். இவங்க மகன் கையில பத்து ரூபா கூட கொடுக்க மாட்டேக்காரல, அதான் உனக்கு அடுத்த மாசத்துல இருந்து நிறைய பணம் வரும்னு கேட்ட உடனே கிழவிக்கு பொறாம. இந்த கிழவிக்கு பொறாமையா என்ன மண்ணோ. முதல்ல பிரியாணி வந்த உடனே அந்த கிழவிக்கு ஒரு பார்சலை கொடுத்து வீட்டுக்கு அனுப்பி வைட்டி. இல்லன்னு வச்சுக்க, என் மருமவளை அவ வீடு தேடி கண்டுபிடிச்சு வீட்டிலே கொண்டு விட்டுட்டு வந்துருவா. வீட்டு வாசல்ல மவனும் மருமவளும் வந்து நின்ன உடனே எதுக்குல இந்த பிள்ளைய கட்டி கூட்டிட்டு வந்த அப்படி இப்படின்னு யாசிட்டு கிடந்தா, இப்போ சம்பள பணம் கிடைக்கும்னா என் மருமவா என் மருமவான்னு சொல்லிட்டு கிடக்கா. சம்பவத்தை பத்தி நமக்கு தெரியாமலா இருக்கு. சதீஷ், டெம்போவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டீங்களா? என்னது டெம்போவா? எம்மா, உன் புது மருமவ சொன்னதை கேட்டியா? என்னடி சொன்னா? எனக்கு காதுல உழலையே. எம்மா, அவ சொல்லுதா, சதீஷ் நீங்க டெம்போவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டீங்களான்னு கேக்காம. அப்படின்னா என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம் டி, நீயே சொல்ல. எம்மா, ஏன் சம்மந்திக்காரி கையில எப்படியும் வேலை பார்த்து நிறைய ரூபாய் சேர்த்து வச்சிருப்பாள்ல. நாம வேற அவ வந்த உடனே சொன்னோம்ல, கைய வீசிட்டு வந்திருக்கா, ஒரு சீர்வரிசையும் கொண்டுட்டு வரலன்னு. வீட்டுக்கு தேவையான பொருள், கட்டிலு, பீரோ, மெத்த, வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜ், அப்புறம் பாத்திர பண்டம் எல்லாம் வாங்கணும்லாமா, அதுக்கு தான் டெம்போவை வர சொல்லிட்டீங்களான்னு கேக்காமா.
அப்படியாடி? அப்ப இன்னும் கொஞ்ச நேரத்துல இல்ல சாயங்காலத்துக்குள்ள ஒரு பெரிய லாரியாவது டெம்போவாவது நம்ம வீட்டு வாசல்ல வந்து நிக்க போகுது. அதுல உள்ள பொருளெல்லாம் பார்த்து தெருவுல உள்ள எல்லாரும் எப்படி முழிக்க போறாங்கன்னு பாருடி. ஆமாம்மா, நம்ம வீட்டுக்கு வந்த மருமகளை பார்த்து நம்ம தெருவுல உள்ள எல்லாரும் பொறாமப்பட போறாவ பாரு.
ஆமா ஷாலு, இன்னொரு பத்து நிமிஷத்துல டெம்போ வந்துரும்.
ஆ சரிங்க.
ஹலோ, ஆ சொல்லுங்க, வீட்டு வாசல் பக்கம் வந்துட்டீங்களா? ஆ ஓகே, அங்கேயே வெயிட் பண்ணுங்க, நான் வாரேன். ஷாலுமா, டெம்போ வெளியே வந்துட்டாங்க, வா போவோம்.
ஆ சரிங்க. எம்மா டெம்போ வந்துட்டா, வா போவோம். முக்காயக்கா, என் மருமவா என்னென்ன சீர்வரிசையெல்லாம் கொண்டுட்டு வந்திருக்கான்னு கேட்டேல்ல, வெளிய வந்து பாரு. பரவாயில்லையே, ஒரு டெம்போ நிறைய சீர்வரிசையோட வந்திருக்கா. எம்மா என்னம்மா நடக்குங்க?